ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், shivam dube பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷமும் வந்து செம ஃபார்மில் வந்து இருக்காரு. வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மிரட்டி எடுத்திருக்காருங்க. shivam dube வந்து லாஸ்ட் சீசனில் சிஎஸ்கே அணி ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து இருந்திருப்பார். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ சேப்பாக்கம் கிரவுண்ட் வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு. அப்போ ஒரு புறம் ஸ்பின்னர்ஸை வச்சு dhoni வந்து அட்டாக் பண்ணுவார் எதிரணி பேட்ஸ்மேனை, இன்னொரு புறம் எதிரணி பவுலர்கள் வந்து சிஎஸ்கே பேட்ஸ்மேனை வந்து அட்டாக் பண்ணும்போது அந்த மிடில் ஆர்டர் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா shivam dube தான் உள்ளே வந்து பெரிய பெரிய சிக்ஸர்கள்லாம் வந்து பறக்க விடுவார். கடந்த சீசனில் தான் தூபே அவருடைய பெஸ்ட்டான ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடியிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் காயத்தில் வந்து இருந்தார். அதனால் ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்தப்ப பயிற்சியிலையும் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. சிஎஸ்கே கேம்பில் வந்து இணைஞ்சிட்டாரு. அதில் வந்து வலைப்பயிற்சியில் அடுத்தடுத்து சிக்ஸர்கள் ஃபோர்களாக வந்து shivam dube வந்து பறக்க விட்டுருக்காரு. அதில் அவர் அடித்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் கண்ணாடியே வந்து உடச்சிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான சிக்ஸர்களை வந்து தூபே வந்து பறக்க விட்டுருக்காரு. அதனால கடந்த சீசன் மாதிரி இந்த சீசன்லையுமே பல வான வேடிக்கைகளை நம்ம வந்து பார்க்க முடியும். நன்றி.